Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா உன்னிடம் இன்று சில நிமிடங்கள் பேச வேண்டும். இந்த சில நிமிடத்தை எனக்கு கொடுக்காமல் உன் வேலை இருக்கிறது என்று தாண்டி செல்லாதே. இறுதி வரை இதை பொறுமையாக கேட்டாய் என்றால் நடந்து கொண்டிருக்கும் விஷயம் முழுமையாக உனக்கு தெரிந்துவிடும். உன் வாழ்க்கை துணை நேற்று இரவு அமர்ந்து யோசித்து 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 ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அந்த முடிவு அவராக எடுத்தாரா இல்லை அவரை துன்புறுத்தி வலியுறுத்தி எடுக்க வைத்தார்கள் என்பதை பற்றி உன்னிடத்தில் இப்பொழுது நான் பேச வேண்டும். உன் வாழ்க்கை உன்னையும் மீறிய காரியங்கள் எத்தனையோ நடந்துவிட்டது. உன் வாழ்க்கையை யார் யாரோ விளா விளையாடியும் இருக்கிறார்கள். உன்னை ஒரு கை பிள்ளையாக்கி உன்னை ஒரு பல முடிவுகளை எடுக்க வைத்து இன்று இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதனால் இன்று நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இனியாவது உன் கோபத்தை அடக்கி உன்னுடைய மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்து நீ எடுக்கும் முடிவு உன்னுடையதாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ செயல்பட்டாய் என்றால் இது உன் வாழ்க்கை உன்னுடையதாக இருக்கும். இப்போது இதை உன்னிடத்தில் நான் எதற்காக சொல்ல வேண்டும், ஏன் இதை பற்றி நான் பேச வேண்டும் சொல்லட்டுமா? இத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கை துணையையும் கைப்புள்ளையாக வாழ்ந்து வந்தார். பிறர் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை உன் வாழ்க்கையில் நடந்ததையும் நடத்தியும் வந்தார். இப்போது நான் அவருக்கென தனி ஒரு அறிவு வந்து யாருடைய வார்த்தையும் இனி கேட்டால் என் வாழ்வு நிலைக்காது என்பதையும் புரிந்து கொண்டு அவராக ஒரு முடிவை அவரின் வாழ்க்கையில் எடுத்திருக்கிறார். அந்த முடிவுதான் இனி அவரின் வாழ்க்கையை சொர்க்கமாக்கப் போகிறது என்பதையும் புரிந்து அந்த முடிவை பற்றி உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். நீயும் இன்பமாக வாழ்ந்த நாட்கள் எத்தனையோ இருக்கிறது. அதை பிடிக்காமல் பலரும் வயிற்றெரிச்சலோடு இது எத்தனை நாளைக்கு இருக்கும் என்று நான் பார்க்கிறேன் என்ற வார்த்தையையும் உன் செவிகளாய் நீ கேட்டிருக்கின்றாய். அப்படி இருந்தும் அவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டாய். நியாயமா என்பதை ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார். பிறரின் வார்த்தைகளை எப்போது கேட்பதை விடுகின்றாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை பலப்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணை இப்பொழுது புரிந்து கொண்டார், நீயும் புரிந்து கொண்டால் வாழ்வில் வெற்றி பெறலாம். இல்லை என்றால் தன்னந்தனியாக தனிமரமாக நிற்பது அவசியமாகிவிடும். இப்போது கூறுகிறேன், உன் வாழ்க்கை துணை என்ன முடிவு எடுத்தார் என்று. அவர் எடுத்த முடிவு, அவர் எடுத்த முடிவின் வழி உன்னுடைய வழி, உன்னை வந்து சேரும் வழி. இனி உன்னை சேரவில்லை என்றால் வாழ்க்கை நரக நரகமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்ட உன் வாழ்க்கை துணை விடிய விடிய யோசித்து ஒரு முடிவை எடுத்தார்.
அவராக யாரையும் இனி என் வாழ்க்கையை நான் பேச விட மாட்டேன். நான் மட்டும்தான் என் வாழ்க்கையை யோசித்து நடத்துவேன் என்று முடிவெடுத்து உன்னை தேடி வரப்போகிறார் உன் வாழ்க்கை துணை. உன் கஷ்டம் அனைத்தையும் தீரப்போகிறது. உன் வாழ்வில் வெற்றி பெற்றுவிட்டாய். இனி சந்தோஷம் உனக்கு சொந்தமாக போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.